அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஸ்ரத் அபூ சயீதில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, என்னுடைய உயிர் எவனுடைய கைவசம் உள்ளதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் அப்படிங்கிற சூரா குர்ஆன்ல மூன்றுல ஒரு பகுதிக்கு சமமானது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் மற்றொரு அறிவிப்புல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களுடைய தோழர்களுக்கு சொல்றாங்க, உங்கள ஒருத்தவங்க ஒரே இரவுல குர்ஆன்ல மூன்றுல ஒரு பகுதியை ஓத சக்தி பெற மாட்டாரா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது வந்து சஹாபாக்களுக்கு ரொம்பவே சிரமமான காரியமா இருந்திருக்கு. அப்ப வந்து ரசூல்லாட்ட சொல்றாங்க, யா ரசூல்லா, எங்கள்ல யார் அதை ஓதுறதுக்கு சக்தி பெறுவாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் அப்படிங்கிற சூரா குர்ஆன்ல மூன்றுல ஒரு பகுதிக்கு சமமானது. இதை யார் வந்து ஓதுறாங்களோ அவங்க இதனுடைய நன்மையை பெற்றுக்கொள்வாங்க அப்படின்னு சொல்லி பகிர்ந்திருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த எளிமையான சூறாவுனால நம்ம குர்ஆன்ல மூன்றுல ஒரு பகுதியை ஓதுன நன்மையை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்குறான் அப்படின்றப்ப இதை நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு ஓத முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம ஓதிட்டே இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பலன் நமக்கு இங்கே தெரியலனாலும் நாளைக்கு மறுமையில தான் நம்மளுடைய அமல்களுடைய வெயிட் அதிகமாகிறப்பதான் நமக்கு அதனுடைய பலன் எவ்வளவு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். இன்ஷா அல்லாஹ் நம்மளும் தினம் தினமும் இந்த சூறாவை ஓதி வரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.